நுண்ணுயிர்களின் பெருக்கத்தில் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையின் பெருக்க வீதமானது அதில் காணப்படும் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையின் விகிதமாக உள்ளது. இப்பெருக்கத்தால் 5 மணி நேர முடிவில் பாக்டீரியாவின் எண்ணிக்கை மும்மடங்காகிறது எனில் 10 மணி நேர முடிவில் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை என்னவாக இருக்கும்? உங்க கணக்குல வந்து இந்த இடத்துல இந்த 5 மணி நேர முடிவில் அப்படிங்கிறது கொடுக்கல. ஸோ அது வந்து கட்டாயம் நமக்கு தேவை. இது வந்து உங்களுடைய இங்கிலீஷ் மீடியம் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு நான் இங்கே எடுத்துக்கிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் கணக்கை சால்வ் பண்ணலாம். இந்த கணக்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு இங்கே முக்கியமான சில விஷயங்கள் தேவைப்படுது. அதாவது தொடக்கத்தில் அப்படின்னா என்னது, நம்மளோட நேரம் வந்து 0. ஸோ t is equal to 0. அப்போ வந்து பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை வந்து A0 அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் t மணி நேரத்தில் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை வந்து A அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நாம வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு எழுதுவோம். பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையின் பெருக்க வீதமானது அதில் காணப்படும் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையின் விகிதமாக உள்ளது. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா dA by dt directly proportional to, அதாவது அதுக்கு நேர் விகிதத்தில், விகிதமாக அப்படின்னா என்னது, நேர் விகிதத்தில் அப்படின்னு அர்த்தம், பாக்டீரியல் எண்ணிக்கையின் நேர் விகிதத்தில் உள்ளது. ஸோ இதுதான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை ஈக்குவல்ட்டா மாத்துறதுக்கு ஒரு மாறிலி நம்ம சேர்ப்போம். So dA by dt is equal to நமக்கு என்னது, ஒரு KA. கேங்கிறது இங்கே ஒரு மாறிலி. ஓகே, ஸோ இது வந்து என்னது, சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 5 மணி நேர முடிவில் பாக்டீரியாவின் எண்ணிக்கை மும்மடங்காகிறது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது, t is equal to 5 அப்படிங்கும்போது நம்மளுடைய பாக்டீரியா எண்ணிக்கை A அப்படி எப்படி மாறுது அப்படின்னா வந்துட்டு 3 மடங்கு ஆகிறது. ஸோ ஆரம்பத்தில் என்னது A0. So 3 மடங்குனா 3A0. So இது வந்து என்னது 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்க, 10 மணி நேர முடிவில் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை என்னவாக இருக்கும். ஸோ அதாவது என்னது, A of 10 வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிற நம்ம என்ன தேவை அப்படின்னா ஏ வந்து டீயின் சார்பாக எழுதணும். அதையும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நமக்குடைய இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல இருந்து. ஓகே, ஸோ முதல் ஈக்குவேஷன் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க இங்க, dA by dt is equal to KA அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை மாறிகளை பிரித்தெடுக்கும் முறையில வந்து நான் தீர்க்க போறேன் நான். ஸோ இங்க வந்து என்னது, dA divided by இந்த ஏ இங்கிட்டு கொண்டு வந்துடலாம். So A this is equal to இங்க கே இருக்குது, இந்த டி இங்க போயிடும். ஓகே, ஸோ மாறிகளை பிரித்தெடுக்கும் முறையில் என்ன பண்ணுவோம், இதுக்கு இன்டகிரேட் பண்ண போறோம் நம்ம. So integral of dA by A is equal to integral of k dt plus ஒரு constant. Okay, dA by A அப்படிங்கிறது என்னது நமக்கு log A. Okay, so கேங்கிறது மாறிலி, இன்டெக்ரல் ஆஃப் dt அப்படிங்கிறது என்னது நமக்கு t plus c. Okay, so இதுல இருந்து என்னது நம்ம log remove பண்றதுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம a is equal to e power, அதாவது ரெண்டு பக்கமும் e power எடுக்கிறோம். So e power kt plus c. Okay, so இது வந்து என்னது மூணாவது ஈக்குவேஷன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது c கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு ஆரம்பத்தில் தொடக்கத்தில் t is equal to 0 வந்து என்னது நமக்கு a0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்னது t is equal to 0 அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது நம்மளோட ஏங்கிறது என்னது a0 மாறிடும். So a0 is equal to e power இங்க c. So e power சினுடைய மதிப்பு என்னது நமக்கு a0. So அதுல இருந்து நம்மளுடைய மூணாவது ஈக்குவேஷன் எப்படி மாறுது அப்படின்னா வந்து a is equal to இதை வந்து எப்படி எழுதிக்கலாம், e power kt பெருக்கல் e power சின்னு எழுதிக்கலாம். ஸோ e power சிங்கிறது என்னது a0. So a0 பெருக்கல் e power kt. Okay, so இதான் நம்மளுடைய நாலாவது ஈக்குவேஷன். இப்போ நம்ம k எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த ரெண்டாவது கண்டிஷன் வச்சு கண்டுபிடிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு t is equal to 5 அப்படின்னா நமக்கு a is equal to 3 a0. So ஏங்கிறது என்னது 3 a0. This is equal to இங்க a0, இங்க e power கேங்கிறது என்னது நமக்கு இங்க தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். டீங்கிறது நமக்கு 5. இப்போ a0 a0 cancel பண்ணிடலாம். நமக்கு என்ன கிடைச்சிருக்கீங்க e power 5k is equal to 3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, இதை வந்து என்னது நம்ம 5 அப்படின்னு எடுத்துக்கலாம். நமக்கு என்ன தேவை, a of 10, அதாவது t is equal to 10 அப்படின்னு இருக்கும்போது ஏனுடைய மதிப்பு என்ன. இங்க ஏனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த நாலாவது ஈக்குவேஷன் வந்து பயன்படுத்துறோம். So a is equal to a0 அப்படிங்கிறது என்னது நமக்கு தெரிஞ்ச ஒரு வேல்யூ, அதாவது இனிஷியலா உள்ள வேல்யூ. அதுக்கப்புறம் இங்க e power இங்க கேங்கிறது வந்து என்னது அப்படியே வச்சுக்கலாம் இப்போதைக்கு. டீங்கிறது என்னது நமக்கு 10. Okay, so this is equal to இங்க a0, இந்த e power 10k வந்து எப்படி எழுதலாம்னா e power 5k பெருக்கல் 2ன்னு எழுதிக்கலாம். ஸோ e power 5k பெருக்கல் 2 அப்படிங்கிறது என்னது பவர் 2. ஏன்னா பவருக்கு அதாவது அடுக்குக்கு அடுக்குங்கும் போது இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ இது வந்து என்னது 3. So a is equal to a0, இதனுடைய மதிப்பு என்னது 3 அப்படின்னு தெரியும். ஸோ 3 ஸ்கொயர் is equal to 9 a0. Okay, so 10 மணி நேரத்துக்கு அப்புறம் நமக்கு ஆரம்பத்துல இருந்ததை விட 9 மடங்கு அதிகமா இருக்குது. எப்பவுமே நமக்கு என்ன கேட்டிருக்காங்களோ அந்த கணக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும். ஸோ அதை இங்கே எழுதியிருக்கிறேன் நான். 10 மணி நேர முடிவில் பாக்டீரியல் எண்ணிக்கை தொடக்கத்தை விட 9 மடங்கு அதிகமாகும்.